வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2026இல் Rama Navami நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் மிகவும் புனிதமான அவதாரமாகவும் முக்கியமான அவதாரமாகவும் போற்றப்படுவது ராம அவதாரமாகும். ராமர் அவதரித்த இந்த நாளைத்தான் நாம் ராமநவமியாக கொண்டாடி மகிழ்கிறோம். அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் வெள்ளிக்கிழமை மார்ச் 27 2026 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் விரதமிருந்து ராம பகவானை வழிபட உகந்த நேரம் Rama Navami மத்தியான பூஜை முகூர்த் தொடங்கும் நேரம் மதியம் 12 மணி 6 நிமிடங்கள் தொடங்குகிறது. முடிவடையும் நேரம் 2 மணி 31 நிமிடங்கள் நல்ல நேரமானது நிறைவு பெறுகின்றது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் விரதமிருந்து ராமரை பூஜிக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதன் பிறகு Rama Navami திதி தொடங்கும் நேரம் 2 மணி 18 நிமிடங்கள் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் மார்ச் 26 2026. அதன்பின் நவமி திதி முடிவடையும் நேரம் மதியம் 12 மணி 36 நிமிடங்கள் நிறைவு பெறுகிறது. நிறைவு பெறும் நாள் மார்ச் 27 2026. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய Rama Navami நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிற நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.